11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.2இல் 14ஆம் கணக்கு பார்க்கிறோம். இன்டர்மீடியேட் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி கீழ்காணும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு எத்தனை எழுத்துச் சரங்களை உருவாக்கலாம் என 4 சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்டர்மீடியேட் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை 12. இதில் உயிரெழுத்துக்கள்னு பார்க்கிறப்ப ஐ, இ, ஏ ஆகியவை உயிரெழுத்துக்களாகும். ஐ என்ற எழுத்து இரு முறையும், இ என்ற எழுத்து 3 முறையும், ஏ என்ற எழுத்து ஒரு முறையும் வந்துள்ளது. உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை 6. மெய்யெழுத்துக்கள் மீதம் இருக்க 12 எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள் உயிரெழுத்தாக அமையிறப்ப மீதம் இருக்கக்கூடிய 6 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களாக அமையும். இந்த மெய்யெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் டி மட்டும்தான் 2 முறை வந்திருக்கு. மற்ற எழுத்துக்கள் அனைத்துமே ஒரு முறை தான் இருக்குது. மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கையும் 6 ஆகும். வினாவில் முதல் சப்டிவிஷனில் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது என்னென்னா, உயிரெழுத்துக்கள் மற்றும் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருமாறு எத்தனை எழுத்துச்சரங்களை உருவாக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ உயிரெழுத்துக்களில் ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துச்சரங்களின் அடுத்தடுத்து உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு மாறி மாறி வரணும். இப்போ முதல் எழுத்து உயிரெழுத்தாக ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கையை கணக்கிடுறோம்னா உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை மொத்தம் 6. 6 ஃபேக்டோரியல் பை அந்த உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய ரிப்பீட்டட் லெட்டர்ஸ்ன்னு பார்க்குறப்ப ஐ என்ற எழுத்து இருமுறை இருக்குது, எனவே 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் இ என்ற எழுத்து 3 முறை இருக்கிறதுனால 3 ஃபேக்டோரியல் எழுதிடுறோம். ஏ என்ற எழுத்து ஒரே ஒரு முறை தான் அமைந்தது. அப்போ உயிரெழுத்து முதல்ல வந்துருச்சுன்னா அடுத்து மெய்யெழுத்து வரலாம். அப்போ மெய்யெழுத்துக்குண்டான எழுத்துச்சரங்கள்னு பார்க்குறப்ப 6 ஃபேக்டோரியல் 6 மெய்யெழுத்துக்கள் இருக்குது. இந்த 6ல் டி மட்டும்தான் ரிப்பிட்டேஷன், அப்போ 2 முறை இருக்கிறதுனால 2 ஃபேக்டோரியல். இதனுடைய சுருக்கம் எனும் பொழுது 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் டினாமினேட்டர் 3 ஃபேக்டோரியல் இருக்கிறதுனால இங்கே 3 ஃபேக்டோரியலோட நிப்பாட்டிடலாம். பை 2 ஃபேக்டோரியல் 2 பெருக்கல் 1ன்னு எழுதுகிறோம். 3 ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடலாம். அடுத்த ஒன்றில் 6 ஃபேக்டோரியலை 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் எழுதுகிறோம். பை டினாமினேட்டர் மதிப்பானது 2 பெருக்கல் 1. இதில் 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. 2 ஃபேக்டோரியலின் மதிப்பு 2, அப்போ 2 2 கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளை சுருக்கிறப்ப 2 2 4, 6 5 30, 30 2 60 பெருக்கல் 6 5 30, 30 பெருக்கல் 4 எனும் பொழுது மதிப்பு முன்னாங்கு 12, 120 பெருக்கல் 3, 12 3 36, 360. இவற்றின் பெருக்கல் பலனானது 21,600 ஆகும். அடுத்து மெய்யெழுத்தில் ஆரம்பிக்கும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை. முதல்ல மெய்யெழுத்து 6 ஃபேக்டோரியல் பை டி மட்டும்தான் ரிப்பிட்டேஷன் 2 முறை. மெய்யெழுத்தை அடுத்து உயிரெழுத்துக்கள் வரலாம். அப்போ உயிரெழுத்துக்களின் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை எனும் பொழுது 6 ஃபேக்டோரியல் பை ஐ இருமுறை, ஈயானது 3 முறை அமைந்துள்ளது. இதன் சுருக்கம் 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் டினாமினேட்டரில் இருக்கிறனால 2 ஃபேக்டோரியல் பை 2 ஃபேக்டோரியல். அடுத்த ஒன்றில் 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பானது 2 ஃபேக்டோரியல் 2 பெருக்கல் 1 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் எழுதிடுறோம். 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. 2 ஃபேக்டோரியல் 2 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. அதே போல் 2 2 4. இதனுடைய சுருக்கமானது முதல்ல என்ன கணக்கிட்டோமோ அதே தான் வரும். 6 5 30, 30 பெருக்கல் 4 எனும் பொழுது 120, 120 பெருக்கல் 3, 3 12 36, 360 பெருக்கல் 6 5 30, 30 2 60. இவற்றின் பெருக்கல் பலனின் மதிப்பானது முதல்ல 21,600 கணக்கிட்டிருக்கிறோம், அதே தான். அப்போ உயிர் மற்றும் மெய்யெழுத்துக்களில் ஆரம்பிக்கும் அடுத்தடுத்து வருமாறு அமையும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை எனும் பொழுது இரண்டின் கூடுதலும் கணக்கிடுறோம். 21,600 ப்ளஸ் 21,600 கூடுதல் மதிப்பானது 43,200 ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் நிறுவ வேண்டியது எல்லா உயிரெழுத்துக்களும் ஒன்றாக வருமாறு எத்தனை எழுத்துச்சரங்களை உருவாக்கலாம். அனைத்து உயிரெழுத்துக்களும் ஒன்றாக. இப்போ முதல் எடுத்தவொடனே உயிரெழுத்தெல்லாம் வந்துடுது. அதுக்கடுத்து உயிரெழுத்தை தொடர்ந்த மாதிரி மெய்யெழுத்துக்கள். அப்போ உயிரெழுத்துக்கள்லாம் ஒரே லெட்டராக வச்சுட்டோம் அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் தனித்தனியாக வரப்போ 6 மெய்யெழுத்துக்கள் இருக்குது. இப்போ 1 + 6 எனும் பொழுது மொத்த எழுத்துக்கள் 7ன்னு நாம் எடுக்கலாம். எல்லா உயிரெழுத்துக்களும் ஒன்றாக வருமாறு அமையும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை எனும் பொழுது அனைத்து உயிரெழுத்துக்களை ஒரே எழுத்தாக வைக்கிறப்ப அடுத்து வரக்கூடிய மெய்யெழுத்திற்கு உண்டான வாய்ப்புகள்ங்கிறப்ப 6 எழுத்துக்கள் இருக்குது. எனவே 6 + 1 எனும் பொழுது 7 ஃபேக்டோரியல். இதில் ரிப்பிட்டேஷன்னு பார்க்குறப்ப டி மட்டும்தான் பை 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் உயிரெழுத்தை எடுத்து எல்லா உயிரெழுத்துக்களும் ஒன்றாக வருமாறு. அப்போ உயிரெழுத்துக்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கைங்கிறப்ப 6 ஃபேக்டோரியல் பை 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் 3 ஃபேக்டோரியல். இதனுடைய சுருக்கம் முதல் மதிப்பில் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு 2 ஃபேக்டோரியல். அடுத்த ஒன்றில் 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 பெருக்கல் ஒரு 2 3 ஃபேக்டோரியல் எழுதிடலாம். ஏன்னா டினாமினேட்டரில் 3 இருக்கிறதுனால பை 3 ஃபேக்டோரியல் பை 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. 2 ஃபேக்டோரியல் 2 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக 2 ஃபேக்டோரியலின் மதிப்பானது 2. அப்போ 2 இங்கே 2 2 4. இதனுடைய பெருக்கல் பலன் மதிப்பு முதல் உணவில் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3இன் பெருக்கல் பலன் மதிப்பானது 2520 ஆகும். பெருக்கல் 6 5 30, 30 2 60 ஆகும். இவற்றின் பெருக்கல் பலன் 1,51,200 ஆகும். இது எல்லா உயிரெழுத்தையும் அடுத்து ஒன்றாக வருமாறு அமையும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை.
உயிரெழுத்துக்கள் ஒன்றாக வராத வகையில் அமையக்கூடிய எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை எனும் பொழுது, உயிரெழுத்துக்கள் ஒன்றாக வராத வகையில் அமையக்கூடிய எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை. அப்போ உயிரெழுத்து எல்லாம் ஒன்றா மாறி மாறி வரலாம், உயிரெழுத்துக்கள் வரலாம், மெய்யெழுத்துக்கள் வரலாம். அப்படிங்கிறப்ப மொத்த எழுத்துச்சரங்கள் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 12 ஃபேக்டோரியல் பை மொத்தம் 12 லெட்டர் இருக்குது. 12இல் ஐ இருமுறை, இ 3 முறை, டி 2 முறை இருக்குது. ரிப்பிட்டேஷனை மட்டும் எழுதிடுறோம். இதில் உயிரெழுத்தை தொடர்ந்து மெய்யெழுத்துக்கள் வருமாறு அமையக்கூடிய எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கையை மைனஸ் பண்ணிடுறோம். 1,51,200. முதல் ஒன்றை சுருக்கிறப்ப 12 பெருக்கல் 11 பெருக்கல் 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7 பெருக்கல் டினாமினேட்டர் 3 ஃபேக்டர் இருக்கிறனால அது வரை எழுதலாம். 6 5 4 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் பை 2 ஃபேக்டோரியல். 2 ஃபேக்டோரியல் எனும் பொழுது 3 2 பெருக்கல் 1 3 ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடுற, கேன்சல் பண்ணுறதுக்கு அடுத்த ஒன்றுலேயே 2 பெருக்கல் 1 மைனஸ் 1,51,200 கேன்சல் பண்ணுறோம். 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. 2 2 4. அப்போ ஒரு 4 கேன்சல் பண்ணுறோம். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப 1,99,58,400ன்னு கிடைக்கிது. மைனஸ் 1,51,200. இவற்றின் வேறுபாடானது 1,98,7200 ஆகும். அடுத்து நான்காம் சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காம் சப்டிவிஷனில் எந்த இரு உயிரெழுத்துக்களும் ஒன்றாக வராத வகையில் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கையை கணக்கிடணும். எந்த ஒரு உயிரெழுத்துக்களும் ஒன்றாக வராத வகையில். அப்போ உயிரெழுத்துக்கள் வந்து அடுத்தடுத்து வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப முதல் சப்டிவிஷனில் 43,200ன்னு கணக்கிட்டுருக்குறோம். இதனோட நம்ம எந்த மதிப்புகளை கூட்டலாம்னா உயிரெழுத்துக்கள் எல்லாம் ஒன்றாக உயிரெழுத்துக்கள் எந்த ஒரு உயிரெழுத்துக்களும் ஒன்றாக வராத வகையில் உருவாக்கப்படும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை. அப்போ ஒரு உயிரெழுத்து வந்துருச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப நமக்கு 5 உயிரெழுத்துக்கள் இருக்கும். அந்த 5 உயிரெழுத்துக்களும் ஒன்றாக வராத வகையில் அமைவதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 6 ஃபேக்டோரியல் பை 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் 3 ஃபேக்டோரியல். முதல் சப்டிவிஷனை கணக்கிட்டிருக்கிறோம். 6 ஃபேக்டோரியல் பை 2 ஃபேக்டோரியல் அந்த சப்டிவிஷனை. இதில் மீதம் இருக்கக்கூடிய 5 வாய்ப்புகள் அப்படிங்கிறதுனால இந்த மதிப்பை ஒரு 5ஆல் பெருக்கிக்கிறோம். 43,200 ப்ளஸ் இதனுடைய சுருக்கம் 5 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் எழுதிடுறோம். 2 ஃபேக்டோரியல் எனும் பொழுது மதிப்பு 2 பெருக்கல் 1.
பெருக்கல். அடுத்து 6 ஃபேக்டோரியலில் சுருக்கிற 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பை 2 ஃபேக்டோரியல் என்பது 2 பெருக்கல் 1ன்னு எழுதுகிறோம். 2 2 கேன்சல் ஆகுது. 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் 1 2 2 2 2 4. இவற்றின் சுருக்கமானது 43,200 ப்ளஸ் 5 6 30, 30 பெருக்கல் 5 2 10, 30 பெருக்கல் 10 எனும் பொழுது 300 பெருக்கல் 6 5 30, 30 பெருக்கல் 4 முன்னாங்கு 12, 120 பெருக்கல் 3 எனும் பொழுது 120 பெருக்கல் 3 மதிப்பானது 360. எனவே 43,200 ப்ளஸ் 300 பெருக்கல் 360இன் பெருக்கல் பலன் 1,08,000 ஆகும். எனவே கூடுதல் மதிப்பானது 1,51,200 என்பது தேவையான எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கையாகும். Thank you.